கொரோனா, பெருமழை வெள்ளம் ஆகிய பாதிப்பில் நீங்கள் சிக்கிய போது ஓடோடி வந்து உங்களின் பாதுகாவலனாக நின்றவர் முதல்வர் மு க ஸ்டாலின். எனவே வரும் நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ராபர்ட் ப்ரூஸுக்கு கை சின்னத்தில் வாக்களித்து முதல்வரின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கேட்டுக் கொண்டுள்ளார். நெல்லை பாராளுமன்ற தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ராபர்ட் ப்ரூஸ் போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவாக தொகுதி முழுவதும் திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக பாளையங்கோட்டை பகுதியில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் ஆகியோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். பாளையங்கோட்டை லூர்துநாதன் சிலை முன்பிருந்து தெற்கு பஜார், ராஜகோபாலசாமி கோவில் வீதி, மார்க்கெட் பகுதி, சமாதானபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் வீதி வீதியாக நடந்து சென்று திமுக அரசின் சாதனைகள் மற்றும் தேர்தல் வாக்குறுதிகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் விநியோகித்து கை சின்னத்துக்கு வாக்கு சேகரித்தனர். மேலும் மார்க்கெட் பகுதியில் வணிக நிறுவனங்கள், சிறு வியாபாரிகள் ஆகியோரிடமும் ஆதரவு திரட்டினர். பின்னர் தெற்கு பஜார் பகுதியில் கூடியிருந்த பொதுமக்களிடம் அமைச்சர் தங்கம் தென்னரசு பேசுகையில், விடுதலைக்கு பின்பு தற்போது இந்தியா நாடு மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளது. இதற்கு காரணமான பாஜக அரசை வீழ்த்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இந்திய கூட்டணியை உருவாக்க காரணமாக இருந்தார். கொரோனா பாதித்த போது திமுக அரசு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நான்காயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கியது. அதேபோன்று நெல்லை பகுதி முழுவதும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இருந்தபோது திமுக அரசு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாயும் வீடு இழந்தவர்களுக்கு நான்கு லட்சம் ரூபாயும் வழங்கியது. இதுபோன்ற எண்ணற்ற திட்டங்களை திமுக ஆட்சி நிறைவேற்றப்பட்டு வருகிறது. கொரோனா காலகட்டம், மழை வெள்ள பாதிப்புகளில் நீங்கள் சிக்கிய போது ஓடோடி வந்து உங்களின் பாதுகாவலனாக நின்றவர் மு க ஸ்டாலின். எனவே இதை மறந்துவிடாது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் ராபர்ட் ப்ரூஸுக்கு கை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மாநில மகளிர் அணி செயலாளர் ஹெலன் டேவிட்சன், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏ எல் எஸ் லட்சுமணன், மாநில மகளிர் தொண்டரணி துணைச் செயலாளர் விஜிலா சத்யானந்த், துணை மேயர் ராஜு மற்றும் கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர்.
நடைபெறக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் அனைவருடைய வாக்குகளையும் கைச்சின்னத்திற்கு அளிக்க வேண்டியதனுடைய அவசியத்தை நீங்கள் நன்றாக உணர்ந்திருப்பீர்கள். இந்திய திருநாடு விடுதலைக்கு பிறகு ஒரு மாபெரும் நெருக்கடியை சந்திக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இன்றைக்கு நீங்கள் கைச்சின்னத்துக்கு அளிக்கக்கூடிய வாக்குகள் தான் நாளை இந்தியாவில் நாம் சுதந்திரமாக சுவாசிக்கிறோமா இல்லையா என்பதை முடிவு செய்யக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். காஷ்மீரத்திலிருந்து கன்னியாகுமரி வரை ஒற்றை கலாச்சாரம் என்கின்ற அந்த அபாயகரமான தத்துவ ரீதியின் அடிப்படையில் இன்றைக்கு ஆளுகின்ற பிஜேபி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த திட்டங்களை முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் மத்தியிலே இந்தியா கூட்டணியுடைய ஆட்சியை உருவாக்க வேண்டும்.